ஹாய், நம்ம இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி என்னெல்லாம் தோட்டத்தில் வேலை இருந்துச்சு, இன்றைக்கி நம்ம என்னெல்லாம் பண்ணோங்கிறதான் உங்களுக்கு சின்னதாக ஒரு வீடியோ எடுத்திருக்கேன். அதுதான் உங்களுக்கு இன்றைக்கி ஷேர் பண்ண போகிறேன். காலையில் எந்திரிச்சதும் இன்றைக்கி வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு பாப்பாவையும் தூங்க வச்சுட்டு தோட்டத்தில் பூ எடுக்க போயிட்டோம். தோட்டத்தில் பூ எடுத்த வீடியோவை என்னால் எடுக்க முடியலைங்க. காலையில் வெள்ளனாவே எடுக்க ஆரம்பிச்சிருவோம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு 3 கிலோ பூ எடுத்திருப்போம். ஆள் வச்செல்லாம் எடுக்கலை, நாங்களாக தான் இன்றைக்கி எடுத்தோம். பூ வந்து தாராபுரம் தான் கொண்டு போவோம். 3 கிலோ கிட்ட வந்துச்சு. இது நாங்கள் அப்படியே கொண்டு போய் கடையில் கொண்டு போய் கொடுத்துருவோம். அவங்க காலையிலே கொண்டு போய் கடையில் கொடுத்துட்டு வந்துட்டாங்க. இன்றைக்கி வெள்ளிக்கிழமையாக இருக்கனால அப்படியே கோயிலுக்கும் போகலாம் பூ எடுத்துகிட்டு அப்படிங்கிறது தான் நாங்கள் அடுத்து பிளான் பண்ணி வச்சுருந்தோம். கொண்டு போய் அவங்க கொடுக்க போயிட்டாங்க. நாங்கள் அதுக்குள்ளே பாப்பாவெல்லாம் ரெடி பண்ணி விட்டு நாங்களும் கோயிலுக்கு கிளம்பி கோயிலுக்கு போயிட்டோம். இங்கே அப்பையம்பட்டி பக்கத்தில் இருக்க கோயிலுக்கு தான். அது வந்து துர்க்கையம்மன் கோயில். ரொம்ப கோயில் நல்லாயிருக்கும். இப்போ அந்த கோயில் கட்டிகிட்ருக்குறாங்க. ரொம்ப சக்தி வாய்ந்த கோயிலுங்க. இந்த துர்க்கையம்மன்ட்ட வேண்டிகிட்டு போனால் சீக்கிரமே நினச்சது எல்லாமே நடக்கும். அதனால் நாங்கள் வாரம் ஒரு தடவை அங்கே போயிடுவோம். இப்போ அங்கே சென்ட்ரிங் வேலை போயிட்டுருக்குது. மாமா இந்த கோயிலுக்கு தேவையான சிமெண்ட் பேக்ஸ்லாம் அவங்க தான் வாங்கி தந்துட்டுருக்குறாங்க. எல்லா வேலையும் வந்து இப்போ வேகமாக நடந்துக்கிட்டு இருக்குது கும்பாபிஷேகத்துக்காக. நாங்களும் அதை போய் நல்லா பார்த்துட்டு வந்தோம், விசிட் பண்ணிட்டு வந்தோம். நல்லா இருந்துச்சு கோயில். சின்னதாக இருந்தாலும் ஊருக்குள்ளே தான், சின்ன கோயில் தான், ஆனால் நீட்டாக இருந்துச்சு. கட்டிகிட்ருக்குறாங்க. அதை வேக வேகமாக முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் தோட்டத்தில் தண்ணி எடுத்து விடுற வேலை தான். தென்னை மரத்துக்கு தண்ணி எடுத்து விடணும், மல்லிகைப்பூவுக்கு தண்ணி எடுத்து விடணும், கடலக்காட்டுக்கு தண்ணி எடுத்து விடணும், வரிசையாக தண்ணி எடுத்து விடுற வேலை தான். போய் எல்லாம் இப்போ சொட்டு நீர் தான் போட்டிருக்கோம், வாய்க்கா மாதிரி இல்லை. இப்போ மழை எதுவும் பெருசாக இல்லாதனால எல்லாத்துக்குமே நாங்கள் சொட்டு நீர் தான் போட்டிருக்கிறோம். தென்னை மரத்துக்கு ஒன்று ஒன்றுக்கும் கரெக்டாக போகுதா இல்லையா, இல்லை ஆட்டுக்குட்டியெல்லாம் இடையில கட்டுறோமா, அதனால சொட்டு நீர் பைப்பு எல்லாத்தையும் விலக்கி விட்டுரும் ஆட்டுக்குட்டி. அதுக்காக நாங்கள் ஒவ்வொரு தடவை தண்ணி எடுத்து விடும்போதும் தண்ணி கரெக்டாக உள்ளே பாயுதா அப்படிங்கிறத நாங்கள் செக் பண்ணிக்குவோம். அதனால தான் இப்போ எல்லாத்தையும் நான் போய் எல்லாம் செக் பண்ணிகிட்டு இருந்தேன். இந்த தென்னந்தோப்பில் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 60 மரம் இந்த இடத்துல இருக்கும். அது எல்லா மரத்துக்கும் போய் செக் பண்ணணும், கரெக்டாக தண்ணி பாயுதா என்னென்னு. அதெல்லாம் ஃபுல்லாக பாஞ்சிட்டு தான் இருந்துச்சு. ஓரளவுக்கு அப்பப்போ தண்ணி இருக்குதுங்க, இல்லைன்னா அப்பப்போ ட்ரையும் ஆயிரும். ஒவ்வொரு டைம் மூணுக்குமே சேர்ந்து அப்படி பாயாது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா வந்து 60 தென்னை மரம் இருக்குது. ஒரு ஏக்கர் ஃபுல்லாக வச்சுருக்குறோம். இதில் இடையில பார்த்திங்கன்னா 3 மாமரம் மட்டும் வச்சுருக்கோம். இதில் 2 கொய்யா மரமும் இருக்கும். இந்த கொய்யா மரம் பார்த்திங்கன்னா இதை தாய்வான் பிங்க்கு, இதில் காய் இப்போ இல்லை. இது வந்து இந்தியன் பிங்க்கு. இதில் நிறைய காய் பிடிச்சிருக்குதுங்க. காய் பார்த்திங்கன்னா உங்களுக்கு கட் பண்ணி காமிக்கலான்னு பழம் இருக்கான்னு பார்த்தேன். பழம் எதுவும் இல்லை, எல்லாமே காயாக தான் இருக்குது. நிறைய பிஞ்சு பிடிச்சிருக்கு. இன்னும் 2-3 நாள் ஆகும் காய் நல்லா பழுக்கிறதுக்கு. நான் பழுத்துச்சுன்னா அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ரொம்ப சிவப்பாக இருக்கும் உள்ளே பார்த்தா, டேஸ்ட் நல்லாயிருக்கும், இனிப்பாக இருக்கும், பழம் நல்லாயிருக்கும். ஆனால் டெய்லி பார்த்திங்கன்னா ஒரு ஒன் டே விட்டு ஒன் டே ஒரு 5-6 பழமாவது வந்துடும். நல்லா நிறைய காய் பிடிச்சிருக்குது. இது சீசன் டைமாக என்னென்னு தெரியல, ஆனால் நிறைய இருந்துச்சுங்க. ஆனால் தாய்வான் பிங்க்லேயும் மற்ற நாட்டு மரத்துலேயும் ஒன்றும் இல்லை, இந்த இந்தியன் பிங்க்கில் தான் இருக்குது. காய் நிறையா பிடிச்சிருக்கு. இதை முடிச்சுட்டு மல்லிகைப்பூ காட்டுக்கும் தண்ணி எடுத்து விட போயிட்டோம்.
அதுக்குள்ளே அவங்க பார்த்திங்கன்னா இந்த வெத்தலை கொடியை வந்து நட்டு வச்சிடலாம் அப்படின்ட்டு அதை தான் இப்போ ரெடி பண்ணிகிட்ருக்குறாங்க. வெத்தலை ஒரு வேர் கொண்டு வந்திருந்தாங்க அம்மா போன வாரம் வந்திருந்தப்ப. அதை தான் இங்கே நட்டு வச்சிடலாம் அப்படின்ட்டு அதுக்காக குழி வெட்டி அதை பாத்தி பிடிச்சி நாங்கள் நட்டு வச்சோம். நல்லா தலையும்னு நினைக்கிறோம். ஒவ்வொரு தடவை கொண்டு வந்து வைக்கும்போது இப்படி தான் நினைக்கிறோம். இதோட 3-4 டைம் வச்சாச்சு, ஒரு தடவை கூட தழைஞ்சு வரவே மாட்டேங்குதுங்க. ஆனால் கரூரில் பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் நல்லா தழைஞ்சிருக்கும், இங்கே வரவே மாட்டேங்குது. அது ஏனே தெரில, காஞ்சி காஞ்சி போயிடுது. இதையும் முடிச்சிடலான்ட்டு இதையும் முடிச்சுட்டு கையோடு வந்து இவங்க வந்து அடுத்து சீமப்புல் குச்சி நட்டு வைக்கணும் அப்படின்னாங்க. இது வரைக்கும் சீமப்புல் மரம் இருந்துச்சு. இப்போ அது நல்லா காஞ்சி போச்சுன்ட்டு அது எல்லாத்தையும் நாங்கள் வெட்டி அதக்கி விட்டுட்டோம். புதுசாக இப்போ குச்சி கிடச்சிருந்துச்சி, அதை தான் இப்போ நட்டு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த வேலையை நாங்கள் அதை பிளான் பண்ணி அதை நட்டு வச்சுக்கலான்ட்டு யோசிச்சுக்கிட்டு இருந்தோம். அந்த வேலையை இன்றைக்கே முடிச்சு விட்டுறலான்ட்டு அந்த வேலைக்கு போயிட்டோம். இதை நட்டு வச்சு முடிச்சுட்டு ஏற்கனவே அதுக்கு பாத்தி பிடிச்சி வச்சுருந்தோம். அதில் தான் நட்டு வச்சிடலாம் அப்படின்னு பார்த்தோம். ஆனால் நட்டு வச்சது வந்து குச்சி அதிகமாக இருந்துச்சு, இடம் கொஞ்சம் பத்தலை. மறுபடியும் இருக்கிற குச்சியெல்லாம் சரி இதில் நட்டு வச்சிடலான்ட்டு ஃபஸ்ட்டு இதில் எல்லாம் நட்டு வச்சுட்டோம். காற்று சரியான காற்றுங்க, விசு விசு விசுன்னு வீசுது. குச்சியை நட்டு வச்சதுக்கப்புறம் இடம் பத்தலை, அதனால் மறுபடியும் பக்கத்துலேயே உழவு ஓட்டி விட்டுறலான்ட்டு அவங்க உழவு ஓட்ட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நாங்கள் இதுக்கு மிஷின் நாங்கள் வச்சுருக்கோம், உழவு ஓட்டுற மிஷின். சும்மா சின்ன சின்ன இதெல்லாம் வந்து காய்கறிலாம் நட்டு வச்சுருக்கோம், மறுபடியும் இதெல்லாம் ஓட்டிக்கலாம். அதனால் இதை உழவு ஓட்டி விட்டுட்டு இருந்தாங்க. அதை உழவு ஓட்டிட்டு முடிக்கிறதுக்குள்ளே இங்கே வந்து பாருங்கள், கடலக்காட்டில் ஊர்பட்ட மயில் இப்போ தான் விழுதிறங்கவே ஸ்டார்ட் பண்ணியிருக்கு. அதுக்குள்ளே எங்கேருந்து தான் வருமோ தெரில, இத்தனை மயில் எல்லாம் மேய ஆரம்பிச்சிச்சு. பொழுதா நேரம் ஆரம்பித்தோடனே உள்ளே வந்துடும். இப்போ தான் விழுது இறங்குது. கடலையை சாப்பிட்லைன்னாலும் காட்டில் நிறைய இப்போ இந்த காற்று டைமில் பார்த்திங்கன்னா பச்சை புழு நிறைய இருக்குது, அதை தான் சாப்பிட வந்திருக்குது. சரி சாப்பிட்டு போட்டோன்னு நாங்கள் அதை ஒன்றும் விரட்டலை. ஏன்னா இன்னும் விழுது இறங்கலை, இப்போ தான் பூ பிடிச்சிருக்கு. அதனால் இன்னும் விழுது இறங்காதனால நாங்கள் விட்டுட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருந்துச்சுன்னா இதை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நான் அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு இன்னும் சரியாக போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். இப்போ தான் போட்டுட்ருக்கேன். இது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
தேங்க்யூங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன். நல்ல நல்ல இன்ட்ரெஸ்டிங் கண்டென்ட்டாக தேடி போடுறேன் கண்டிப்பாக. ஓகேங்க, அடுத்து பாப்பா எந்திரிச்சிருவா. அடுத்து வீட்டு வேலை சரியாக இருக்கும். பாப்பாவுக்கு போய் பார்க்கணும். பாப்பாவுக்கு 9 மாதம் பாப்பா தான். அதனால் குழந்தைங்கிறனால வேலை அதிகமாக அதுலேயே இருந்துக்கிட்டு வீட்டு வேலையும் அதிகமாக இருந்துகிட்டு இருக்கும். என்னோடய வேலை தோட்டத்தில் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். அவங்களுக்கு தான் ரொம்ப அதிகமாக இருக்கும். தேங்க்ஸுங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும் நான் நம்புகிறேன். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் இன்ட்ரெஸ்டிங்கான தகவலோடு நெக்ஸ்ட்டு சந்திப்போம். ஓகே, பாய்.